இந்த மாதிரி காரை இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. டிராஃபிக் போலீஸ் ஒரு காரை விரட்டிட்டு வரும்போது திடீர்னு அந்த கார் ரெண்டா போக ஆரம்பிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க கார் அப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு பேருமே அந்த பாதி பாதி காரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல. எப்படா கார் இப்படிலாம் மாடிஃபை பண்றீங்கன்னு சொல்லிட்டு போலீஸே ஷாக் ஆயிட்டு இருக்கானுங்க. போலீஸ்கார் பின்னாடியே விரட்டிட்டு வரும், நிப்பாட்ட சொல்லுவாங்க. ஆனா இவனுங்க நிப்பாட்டவே மாட்டானுங்க. அந்த போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறத ஒரு ஜாலியான விஷயமா எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கானுங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஐடியா கிடைக்குது. ஒரு சந்துக்குள்ள இவங்களோட காரை பாதி பாதியா விட்டுறானுங்க. இப்போ அந்த போலீஸ்காரால இவங்க பின்னாடியே வர முடியாது. போலீஸ் இவங்களை ஃபாலோ பண்ணி வந்து அந்த மரத்துல மோதிடுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் இவங்களால பிடிக்க முடியல. அங்க இருந்து தப்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க காரை பழையபடி ஒட்ட வச்சிடுறானுங்க. அந்த கார் ஓட்டிட்டு இருக்கவனோட ஃப்ரெண்டோட ஆளை கூட்டிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்றானுங்க. மூணு பேர் கார்ல உட்காந்துருக்கும் போது இவன் லிவரை பிடிச்சி இழுத்துறான். அதனால அந்த கார் ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது. இதை பார்த்தவொடனே அவன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியா ஃபன்னா ஓட்டிட்டு இருக்கானுங்க. அந்த காரை ஓட்டுறக்கே ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வளைச்சு ஓட்டிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னு கவனிக்காம காரை கொண்டு போய் தண்ணியில விட்டுறானுங்க. அவனோட ஆள் முன்னாடி கெத்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே வெத்தா போயிடும்.